தேசிய கிக் பாக்ஸிங் போட்டியில் பதக்கம் வென்ற மாணவர்களுக்கு சிவகங்கையில் உற்சாக வரவேற்பு. தேசிய அளவிலான கிக் பாக்ஸிங் போட்டி மகாராஷ்டிரா மாநிலம் புனேயில் மே 21 முதல் மே 26ஆம் தேதி வரை நடைபெற்றது. இதில் 28 மாநிலங்களைச் சேர்ந்த 1291 வீரர்கள் பங்கேற்றனர். தமிழகம் சார்பில் 102 பேர் பங்கேற்றனர். இதில் ஒட்டுமொத்த சாம்பியன் பட்டத்தை தமிழகம் வென்றது. அதேபோல் கேடட் பிரிவில் இரண்டாவது இடத்தையும் பிடித்தனர். இப்போட்டியில் சிவகங்கையிலிருந்து பங்கேற்ற மனுஸ்ரீ தங்கம் மற்றும் வெள்ளிப் பதக்கங்களையும், ருட்வின் பிரபு வெள்ளிப் பதக்கம், ரூபன் சாய்சிவன் வெண்கலப் பதக்கத்தையும் வென்றனர். பதக்கம் வென்ற மாணவர்களையும் பயிற்சியாளர் குணசீலனையும் சிவகங்கை பேருந்து நிலையத்தில் பட்டாசு வெடித்தும் சால்வை அணிவித்தும் உற்சாகமாக சக விளையாட்டு வீரர்கள் வரவேற்றனர். மேலும் கிக் பாக்ஸிங் சங்க தலைவர் சதீஷ், சிவகங்கை மாவட்ட விளையாட்டு அலுவலர் ரமேஷ் கண்ணன், உறவினர்கள், நண்பர்கள், பொதுமக்கள் பலரும் பதக்கம் வென்றவர்களுக்கு பாராட்டு தெரிவித்தனர்.
இதெல்லாம் போட்டு முடிச்சிருங்க.
இல்ல, அந்த கிரீடத்தை எடுங்க, தலை நல்லா விழுகட்டும்.
இங்க பாருங்க. பேரண்ட் எல்லாரும்.
இந்தா எப்படி நிக்கிறேன்.
சார், இந்த பூவை கொடுங்க, உதிரி பூ.
அந்த கையில்.